வந்திடம்மா வந்திடம்மா வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா மாணி வந்திடம்மா. எங்களை வாழ வைக்க, எங்களை வாழ வைக்க வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. வேண்டு வரம் தருபவளே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா மணி வந்திடம்மா. பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்ற வந்திடம்மா வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. வந்திடம்மா வந்திடம்மா வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. வீர திருமகளே வீரமாத்தி வந்திடம்மா வந்திடம்மா. சிம்ம வாகனத்திலே வந்திடம்மா. சிம்ம வாகனத்திலே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. சிம்ம வாகனத்திலே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. மாங்கல்யம் தந்திடவே மாங்கல்யம் தந்திடவே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. மாங்கல்யம் தந்திடவே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. மகளாக பிறந்திடவே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. மாமகளாக பிறந்திடவே வீரமாத்தி மாணியும் வந்திடம்மா. வந்திடம்மா வந்திடம்மா வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. எங்களை வாழ வைக்கும் தெய்வமே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. கொங்கு நாட்டில் பிறந்தவளே, கொங்கு நாட்டில் பிறந்தவளே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா மணியும் வந்திடம்மா. கொங்கு நாட்டில் பிறந்தவளே வீரமாத்தி மாணியும் வந்திடம்மா. கொல்லிமலையில் வாழ்பவளே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. கொல்லிமலையில் வாழ்பவளே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. திருச்செங்கோட்டில் கோவில் கொண்ட வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. திருச்செங்கோட்டில் கோவில் கொண்ட வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. நாமக்கல் கோட்டையின் அரசியே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. நாமக்கல் கோட்டையின் அரசியே வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா. வந்திடம்மா வந்திடம்மா வீரமாத்தி அம்மா நீயும் வந்திடம்மா.
மொகனூரு காவேரி ஆற்றினிலே, மொகனூரு காவேரி ஆற்றினிலே நீராடி வந்திடம்மா வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா. மொகனூரு காவேரி ஆற்றினிலே நீராடி தாய வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா, மணியும் வந்திடம்மா. ராசிபுரம் பட்டு உடுத்தி, ராசிபுரம் பட்டு உடுத்தி வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா. ராசிபுரம் பட்டு உடுத்தி வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா. பக்தர்களை காத்திடவே வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா. பல்லாண்டு பல்லாண்டு வாழ வைக்க வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா. பக்தர்களை வாழ வைக்க, பக்தர்களை பல்லாண்டு பல்லாண்டு வாழ வைக்க வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா, அம்மானியும் வந்திடம்மா. அம்மா வந்திடம்மா, அம்மானி வந்திடம்மா, வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா, அம்மானி வந்திடம்மா, வீரமாத்தி அம்மானியும் வந்திடம்மா.